ஆஃப் பண்ணி வச்சுட்டு பேசிகிட்டு இருந்திருக்கிறோம். அதாவது ஒல்கை என்பது அசைய, அடர்ந்து என்றால் நெருக்கி, ஆறுதல்னா உண்ணுதல், சயவிரி என்றால் வெற்றியோடு விரிந்த அல்லது அடர்ந்து. அதெல்லாம் எழுதிட்டோமா?
எழுதிக்கணும்.
சரி, இப்போ என்ன சொன்னோம்?
வயல்களில் மலர்ந்த நீல மலர் போன்ற.
ஆமாம், இந்த மந்திரத்துக்குள்ளே உள்ளே போய் வயல்களில் மலர்ந்த நீலமலர் சிந்திச்சிங்கன்னா போதும். வயலை நம்ம சாதனம்னு சொல்லுவோம், இங்கே சாதனம்னு சொல்லக்கூடாது. என்ன சொல்லணும்?
நீர்.
நீர், நீர்னு எடுக்கணும். நீலமலரை நயனத்தீக்கையாக எடுக்கணும்.
இந்த சாதகனுடைய சாதனை வெற்றி அதை சொன்னீங்க.
நீர் என்ற அருளில் சாதனம்.
சாதகனுடைய சாதனை வெற்றி.
ஆமாம், நான் வந்துடுறேன். வயலில் நீர் போல அருள் தோன்றி வயலில் நீலமலர் போல நயனத்தீக்கை நிகழ்கிறது. இந்த சயமலர் என்பது சாதகனின் சாதன வெற்றியை குறிக்கிறது. புறநானூற்றில் அல்லது புறப்பொருளில் ரெண்டும் ஒன்று தான். புறப்பொருள் இலக்கணத்தில், புறநானூற்றில் அல்லது புறப்பொருள் இலக்கணத்தில் வாகை என்பது, வாகை மலர் என்பது வெற்றியை குறிப்பது. வெற்றி நிறைகவர்தல் மீட்டல் கரந்தையாம் வட்கார் மேல் செல்வது வஞ்சியாம் உட்காய் எதிரொண்டல் காஞ்சி எயில்காத்தல் மெச்சி அதுவளைத்தலாகும் உடினை அதிரப்பொருவது உம்பை போர்க்களத்து மிக்கார் செருவென்றது வாகை அப்படிங்கிறது வாகைக்கான இலக்கணம் தமிழில். வெற்றி நிறைகவர்தல்னு ஒரு இலக்கண பாட்டு தொடங்குது. புற இலக்கண பாடல், புறப்பொருள் வெண்பாமாலைங்கிற நூலில் இருக்குது. வெற்றி நிறைகவர்தல் மீட்டல் கரந்தையாம் வட்கார் மேல் செல்வது வஞ்சியாம் உட்காய் எதிருண்டல் காஞ்சி எயில்காத்தல் மெச்சி அதுவளைத்தலாகும் உடனே அதிரப்பொருவது தும்பை போர்க்களத்து மிக்கார் செருவென்றது வாகை, செருவில் வென்றது வாகை. வாகை இறைவன் இறைவன் தன்னுடைய கால்களில் சிலம்பு அணிந்திருக்கிறார். இன்னொரு அணிகலன் சொல்கிறோம்ல, என்னது?
கடலா.
கழல். கழல் அணிந்திருக்கிறார்ல, கழல் வந்து இறைவன் செய்கிற போருக்கான அடையாளம்.
வீரக்கலன்னு சொல்லிக்கிறீங்க.
ஆமாம், வீரக்கடல்.
இங்கே முதல்ல ஒரு வகுப்பில் சொல்லியிருக்கேன்.
இறைவன் செய்கிற போருக்கான அடையாளம். இறைவன் யாருக்காக போர் செய்கிறாரு?
உயிர்களுக்காக.
உயிர்களுக்காக.
உயிர்களுக்காக மூன்று மலம்.
எதிரி யாரு? மூன்று மலம்.
மலம்.
மூன்று மலம். இது இறைவனுடைய வெற்றியை குறிக்கிற களம். அதே மாதிரி போரில் வெற்றியை குறிக்க, அதாவது போருக்கு புறப்படும் போது முதல் முதல்ல எவன் போரை தொடங்குறானோ அவன் வெற்றி பூ வச்சிருக்கணும் தலையில். அப்படின்னு புறநானூற்றில் இருக்குது.
என்ன பூங்க?
வெற்றின்னு ஒரு பூ இருக்குது. முதல் முதல்ல போருக்கு போகிறவன் வெற்றி பூ வச்சிருக்கணும். ரெண்டாவது அவனை எதிர்த்து வந்தால் கரந்தை பூ வச்சிருக்கணும். கரந்தைன்னு ஒரு பூ இருக்குது, அதை வைக்கணும். இப்படி அந்த பூக்கள் இவன் என்ன செய்ய வந்திருக்காங்கிறதுக்கு அடையாளம். பூ தான் அடையாளம். இப்போ கிரிக்கெட் இந்தியாவும் பாகிஸ்தானும் விளையாடுது. கிரிக்கெட்டை கூட விட்டுருங்க, ஃபுட்பால்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த நாட்டு வீரனுங்கிறதுக்கு எதுதான் அடையாளம்? பனியன் கலர் தான் அடையாளம். பனியன் இல்லைன்னா சேம் சைடு கோலை போட்டுறக்கூடாத.
ஆ ஐயா.
இதே தான் பிரச்சனை அன்னைக்கு அவனுக்கு. இந்த பூ எதுக்குன்னா இவன் நம்மாள் எதிரியை தானே கொல்ல வந்திருக்கிறோம், யாரை கொண்டுறக்கூடாது.
நம்மளையே கொண்டிருக்கணும்.
நம்மால கொண்டு
அதுக்கு அந்த பூவை நிறைய வச்சுருப்பாங்க, கொத்து கொத்தாக வச்சுருப்பாங்க. நான் பார்த்து பார்த்து பழகுனதுனால அவங்களுக்கு அந்த பார்வையெல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும்ல அந்த காலத்தில். பூவை வச்சு இவன் நம்ம ஆளையும் எதிரிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. இந்த போர் முடிஞ்ச பிறகு அந்த எவன் ஜெயித்தானோ அவன் மட்டும்தான் வாகைப்பூ வைக்கணும். தோத்தவன் என்ன செய்யக்கூடாது, வாகைப்பூ வைக்கக்கூடாது. இப்போ நீங்கள் விளையாட்டை கேம்ஸே முடிஞ்ச உடனே டென்னிஸே முடியுதுன்னு வச்சுக்கிட்டா அந்த மேடையில் ஏற்றி அவங்க கையில் தானே கப்பை கொடுக்குறாங்க.
ஆமாங்க.
கப்பு அந்த பூ மாதிரி. கப்பு எதற்கான அடையாளம்?
அந்த வாகை.
தோற்றவன் வந்து அவன் ரெண்டாவது இடத்துக்கு வந்தால் ரெண்டாவதுக்குரிய கப்பு கொடுப்பாங்க, மூணாவதுக்கான கப்பு கொடுப்பாங்க. ரன்னர் வேறு வின்னர் வேறு எல்லாம் இருக்குல்ல.
ஆமாங்க.
அது மாதிரி அந்த காலத்தில் பிரிச்சிருக்கிறான். போருக்கு என்ன பூ வச்சுட்டு வரணும்னு வரையறுத்துருக்கிறான். போருக்கு வரும்போது வென்றவன் மட்டுமே வைக்கக்கூடிய பூ எது?
வாகை.
வாகைப்பூ. அது போர்க்களத்தில் மன்னன் வென்றதற்கான அடையாளம். இங்கு அந்த பூவை நாம் வந்து சயமலர் என்பதை நேரடியாக வாகைன்னு எடுக்க முடியாது, வாகைன்னு எடுக்க முடியாது. ஏன்னா அதுக்கு முன்னால் மாமலர் மாமலர்னு எல்லா பூவையுமே மாமலர் மாமலருங்கிறாரு. ரெண்டாவது வாகை இறைவன் கூடிய பூஜை மலரான்னு யோசிக்கணும். சிவபெருமானை அர்ச்சிப்பதற்கு எந்த மலர் பயன்படுமான்னு யோசிக்கணும். எந்த மலர்? வாகை பூஜிக்கிற பழக்கமெல்லாம் இல்லை. வாகை மலரை சிவனுக்கு வைக்கிற பழக்கம் இருக்குதா? இருக்கா இல்லையா?
இல்லை,
இல்லைங்கிறத சொல்ல வேண்டியதுதானே. அதுக்கு என்ன யோசனை? வாகை மலர் இறைவனுக்கு பூஜிக்கிற பழக்கம் இல்லை. அப்போ மூணாவது இன்னொரு பொருளுக்கு போகணும். வாகை மலர் என்பது அதைத்தான் நான் சொன்னேன். சாதகன் தன் நான் வந்து இறைவனுக்கு கொன்றை பூ வைக்கிறதுக்கும் மாணிக்கவாசம் வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இல்லையா?
இருக்குங்க.
நான் கொன்றை பூ எதுக்கு வைக்கிறேன்? ஜெயிக்கிறதுக்கு வைக்கிறேன். அவர் எதுக்கு வைக்கிறாரு? ஜெயித்ததுனால வைக்கிறாரு. இவ்வளோதான் முடிஞ்சது சப்ஜெக்டு. நான் கொன்றை மலர் வைக்கிறது எதுக்கு?
இனிமே ஜெயிக்கிறதுக்காக.
இனிமே
நான் வந்து சாதனை பண்ணி ஜெயிக்கிறதுக்கு வைக்கிறேன். ஜெயிக்கிறதுனா என்ன பொருள்? இந்த சாதனத்தில் ஜெயிக்கிறதுக்கு, இந்த சாதனங்களெல்லாம் ஃபெயிலியர் ஆகாமல் ஜெயிக்கிறதுக்கு. மாணிக்கவாசகர் கொன்றை வைத்தது எதற்கான அடையாளம்?
ஏற்கனவே
வென்று
ஜெயித்துட்டார் அவர்.
சாதிச்சதுனால.
முடித்தது, வென்று முடித்தது.
நன்றி. அவர் வைக்கிற மலர் என்ன மலர்? அவர் ஜெயித்ததற்கான அடையாளம் மலர்.
நன்றி.
ரெண்டு பேர் வச்சதும் இப்போ ஒரே பூ தான். இந்த இடம் தான் சரியான இடம். சரியா? சயவிரி மாமலர் என்பது சாதகன் தன் தவத்தில், குறிப்பாக எதில், தவத்தில் வென்றதற்கு அடையாளமாக வைக்கிற மலர்.
தவம்.
மலர் அதே தான் சார். சிவனுக்கு ஏற்கனவே ஏற்ற மலர்னு என்ன மலர்லாம் சொல்கிறீங்களோ அந்த மலர் தான். வாகை மலர் சிவனுக்கு வைக்கிற மரபு கிடையாது. அந்த மலரை வைக்கும்போது எண்ணம் தான் சயமா தோல்வியாங்கிறத முடிவு பண்ணுது. புரியுதா? அந்த மலரை வைக்கின்ற போது எண்ணம் நாம் என்ன நினச்சிட்டு வைக்கிறோம்? இப்போ நான் சொல்கிறேன்னா உங்களுக்கு புரிகிற மாதிரியே சொல்கிறேன். இறைவா, நான் உங்களுக்கு பூ வைக்கிறேன், சரியை கூட உருப்படியாக எனக்கு வர மாதிரி, சரியை கூட என்னால் ஜெயிக்க முடியலை, காலையில் ஒரு 10 பூவை பறித்து உங்கள் திருவடியில் வைக்கணுங்கிறது கூட நடக்க மாட்டேங்குது. நான் வேறு மாதிரி சொல்லட்டுமா? தாயுமானவர் பாடல் ஒன்று படிச்சிங்களா? எந்த வகுப்பில்?
ம்.
மேல்நிலை வகுப்புல
மேல்நிலை
மேல்நிலையில் இல்லை, மாற்றி மாற்றி சித்தாந்த வகுப்பில் தாயுமானவர் பாடல் ஒன்று வாசிச்சேன்ல, என்ன
இல்ல, சித்தாந்த வகுப்புல
ஆமாங்க.
சொன்னார்?
பூவை பார்த்தாலும் உன் நினைவு வருது.
அதனால் என்ன செய்கிறேன்னாரு?
பூவே பறிக்காம
பூ பறிக்கிறது கூட யோசனையாக இருக்கு.
பூவை பறிக்க மனசு வரலன்னார்ல.
பூவை பார்த்தாலே சிவமா
அப்போ அவருக்கு இது எது முடிஞ்சு போச்சு.
ஆ.
அந்த இடத்துலேருந்து உள்ளே போங்க, கரெக்டாக இருக்கும். அதுதான் சய மலர். அதுக்கு கூட அவர் மலர் வச்சாருன்னா அது என்ன மலர்? அது வந்து வெற்றியினால் வைக்கிற மலர்.
வெற்றி வெற்றி.
இந்த மலரை வைத்து தான் நான் சாதிக்க வேண்டும் என்று இல்லை. எல்லாரும் வைக்கிறாங்க, நானும் வைக்கிறேன்னு வைக்கிற மலர். தாயுமானவர் மலர் பறிக்கிறதுக்கும் நம்ம பறிக்கிறதுக்குமான வேறுபாடு தான் எந்த மலரால் குறிக்கப்பட்டது?
சயம்.
சயமலர் என்று குறிக்கப்பட்டது. முருகநாயனார் பூ பறிச்சதுக்கும் நம்ம பறிச்சதுக்கும் வித்தியாசம் இல்லையா? அந்த வித்தியாசத்தை சொல்லுங்கன்னு தான் கேட்குறேன். சண்டீச நாயனார் பூ பறிச்சதுக்கும் நம்ம பறிச்சதுக்கும் வித்தியாசம் இல்லையா? அவங்க வைத்ததெல்லாம் என்ன மலர்?
வெற்றிக்கு
மாமலர், விஜயமலர்,
சயமலர். நாம் வைக்கிறது ஆமாம் ஜாதனத்தை வென்றதற்கான மலர்.
சாதனை, சாதகத்தை முடித்து
நாம் வைக்கிறது
சாதனம்.
சாதகத்தை தொடர்.
வெல்வதற்கான மலர். அவர்கள் நாம் சாதனத்தை தொடர வைக்கிறோம், அவர்கள் சாதத்தை நிறைவு பண்ணி நன்றியினால் வைக்கிறாங்க. நிறைவு பண்ணி நன்றியினால் வைக்கிறோம். அந்த பொருள் தான் சித்தாந்தத்துக்கு மேட்ச் ஆகி வரும். ஆமாம், நீங்கள் புறநானூருக்குள்ளே போய் இங்கே வந்தீங்கன்னா அது இந்த நேரம் கிடையாது, இந்த இடம் அதற்கான இடம் கிடையாது. சயவிரி மாமலர் தூவி, அது தூவி வேற சொல்கிறார். சும்மா ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் ஒரு கொஞ்சம் வாகை மலர், வாகை மரமே இருக்குது இல்லை, அந்த பூவை பறிச்சுட்டு வந்து நீங்கள் ஒரு சிவனுக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணி பாருங்க, தப்பிக்க முடியாது.
ஆமாங்க,
எங்கே இருக்குது, எங்கே சொல்லியிருக்குன்னு கேட்பான். எடுத்த உடனே என்ன சொல்கிறீங்க சொல்லுவானா இல்லையா?
எல்லா பூவும் வைக்க முடியாது.
வைக்க முடியாது, எல்லா பூவும் வைக்க முடியாது. சும்மா ஒரு பூவை கோர்த்து வச்சா கூட ஏற்றுக்கிடுவான். அதில் என்ன செய்ய சொல்கிறாரு?
தூவி.
தூவினா அவருக்குரிய மலர் தானே தூவ முடியும். சண்டீசநாயனார் வரலாற்றில் அந்த மலர்களை பிரித்தலெல்லாம் சொல்லப்பட்டிருக்குதே. நிறத்தின் அடிப்படையில், மனத்தின்
ஆமாம்
மனத்தின் அடிப்படையில் மென்மை.
அடிப்படையில், வன்மை மென்மை அடிப்படையில், அந்த இறைவன் பூஜைக்கல்லாத பூக்கள்னு சில இருக்குது. புழுக்கடித்தது எடுக்கக்கூடாது, எல்லா இடத்துலையும் எடுக்கக்கூடாது. மயானங்களில் நிறைய அரளி பூத்து கிடக்கும், எடுக்கக்கூடாது.
ஆமாம், எடுக்கக்கூடாது.
எல்லா இடங்களிலும் எடுக்கக்கூடாது, எல்லா நேரங்களிலும் எடுக்கக்கூடாது. தலைமுடி பூவில் பின்னிரும் சில நேரங்களில் நமக்கு தெரியாமல், அந்த தலைமுடி பின்னிருக்கிறத வந்து எடுக்கக்கூடாது.
ம்.
அப்படிலாம் அதுக்கே விதி நிறையா இருக்குது.
அந்த காலத்தில் ஆண்களுக்கு சமம், ஆண்கள் பெண்களுக்கு சமமாக தலைமுடி வளர்த்தாங்கல்ல.
ஆமாங்க.
அப்போ இவங்க தலைமுடியை எதில் பின்னிக்கிடும்?
அந்த செடியில.
அந்த செடிகளில் வரும்.
செடியில் பின்னிடும். வேலை செய்யும்போது காற்றுல போய் பறந்து அது பூவில் பின்னி கிடக்கும். அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது.
ம்.
இந்த விதிகளெல்லாம் அதில் இருக்குது. அதில் தான் இந்த சயவெறிங்கிறத அந்த சாதனைக்குரிய மலரில் நம்ம ரெண்டு இடத்துல பிரிச்சுட்டோம். தாயுமானவர் நாயன்மார்கள் மலர் வைப்பதற்கு நமக்குமான வேறுபாடு. ரெண்டு பேருக்கும் சயம்தான். நாம் வெல்லுவதற்காக மலர் வைக்கிறோம், அவர்கள்
அவர் வென்ற நந்தியை
வென்ற நந்தியை காமிச்சு.
வென்றது. இப்போ புறநானூற்றையே எடுங்களேன். அந்த 12வது பூவுக்கு முன்னால் இருக்கிற பூவெல்லாம் எதுக்காக வச்சாங்க? வெல்வதற்காக.
வெல்லுவது வென்ற பிறகு.
12வது பூ எதுக்கு? வென்றதற்காக. அப்படி புரிஞ்சிங்கன்னா போதும். சயவரி மாமல தூவி தாழ்சடையானடி சார்வோம். இந்த திருப்பதிகத்தில் சேர்வோம், சார்வோம், காண்போம் இதெல்லாம் வந்து கொண்டே இருக்குது.
ஆமாங்க.
அதுக்கெல்லாம் காண்போமுக்கு வேற பொருள் சொல்லியிருக்கிறோம், சேர்வோம் ஒரு பொருள் வேற பொருள் சொல்லியிருக்கோம், சார்வோங்கிறத யோகமாக பார்க்க சொல்லியிருக்கிறோம், சேர்வோங்கிறத வந்து வீடு வேறாக பார்க்க சொல்லியிருக்கிறோம், காண்போங்கிறத ஞானமாக பார்க்க சொல்லியிருக்கிறோம் என்று இந்த பகுதியை நிறைவு செய்து
ம். காண்போம் ஞானமாகுது.
காண்போம் ஞானம். காண்பாரார் கண்ணுதலாய் காட்டாக்காலே. காண்போங்கிறது குருவருள் முன்னிலை முன்னால் நிற்கிற இடம்.
அன்னைக்கு சொன்னீங்க, சார்வு துரியம் சேர்வு துரியாது.
ஆமாம் ஆமாம். அடுத்து திருவாசக பகுதிக்கு போகலாம். நாம் நம்ம இந்த உதிர்காசன் மாதிரி தம்பிகளுக்கெல்லாம் எல்லாருடைய நன்மை கருதி, மெயினாக நம்முடைய அடியார்கள் நன்மை கருதி 7ஆம் திருமுறை பரிசாக கொடுக்குறோம் அந்த எல்லாருக்கும்.
சரி.